நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ஏழு லட்சத்து எழுபத்து ஆறாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் SenthilBalaji தெரிவித்துள்ளார். வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாடும் மின்துறையும் சாதனை படைத்து வருவதாக பெருமிதம் தெரிவித்த அமைச்சர், அதிகரித்து வரும் மின் தேவையை கருத்தில் கொண்டு மின் உற்பத்தி திட்டங்களை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சூரிய சக்தி மின் உற்பத்தியில் தமிழ்நாடு அரசு தனி கவனம் செலுத்தி வருவதாகவும், இதில் தமிழகம் பத்தாயிரத்து நூறு மெகாவாட் மின் உற்பத்தி செய்து இந்தியாவிலேயே நான்காவது இடத்தில் உள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் விவசாயிகளுக்கு மின் இணைப்புகள் மட்டுமே வழங்கப்பட்டன. ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளில் மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் பாசனம் பெறும் வகையில் ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்கி விவசாயிகளின் பாதுகாவலராக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து வருகின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய மொத்த மின் நுகர்வோர் மூணு புள்ளி நாலு நாலு கோடியாகும். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தமிழ்நாட்டினுடைய மொத்த மின் நிறுவுதிறன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மெகாவாட் என்பது தற்போது இந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபது மெகாவாட்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளன. அதேபோல கடந்த அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்னில் அதிகபட்ச உச்ச மின் தேவை என்பது பதினாறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒரு மெகாவாட் மட்டுமே. அதுவும் ஐந்து ஆண்டுகளில் நான்கு நாட்கள் மட்டுமே இந்த பதினாறாயிரத்தி நானூறு மெகாவாட்டுக்கு மேல் தேவைப்பட்டன. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் நான்கு ஆண்டுகளில் நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு மேல் பதினாறாயிரத்தி நானூறு மெகாவாட்டுக்கு மேல் உச்ச மின் தேவையை அதிகரித்து வரலாற்று சாதனை படைத்துள்ளன.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.